Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருவாடு தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோ எடுக்கிறப்பவே வாய்ஸ் கொடுத்தது ஓரளவுக்கு தான் கிளாரிட்டியாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லாவே காஞ்சதும் கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி ஒரு டைம் கருவாடு தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தை கூட வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளார சேர்த்துக்கலாம். கூடவே தோலோட பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு இருக்கும். பூண்டு பூண்டை தோலோட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லாவே வதங்கி வரட்டும். அது வரலாம் வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து சேர்க்குறது இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சேர்த்து தான் செய்கிறேன். மண்சட்டியில் செய்கிறதால சீக்கிரமே வந்து வதங்கி வந்துடும். நம்ம இன்றைக்கி கருவாடு தொக்கு செய்கிறதால இதே போல் மசாலா சேர்க்குறோம். அதுவே மசாலா இல்லாமல் ட்ரையாக வேணும், நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு எதுவுமே சேர்க்காம அப்படியே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை உள்ளே சேர்த்து லைட்டாக வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருவாடு தொக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வதங்கட்டும், அது வரலாம் வெயிட் பண்ணலாம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே காரம் வந்து கூடுதலாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் ஒன்றா ஆகிற வரையிலும். இந்த டைமில் லைட்டாக வந்து தண்ணி விடலாம், ரொம்ப வந்து விட வேணாம். இங்கே பாருங்கள், சும்மா ஒரு அரை டம்ளர் அளவு இருக்கும். நல்லாவே அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கொதி வரட்டும், அது வரலாம் வெயிட் பண்ணலாம். நான் உப்பு எதுவுமே சேர்க்கல. கருவாட்டிலே வந்து உப்பு இருக்கிறதால நான் உப்பு சேர்க்க கிடையாது. கொதி வரட்டும், அது வரலாம் வெயிட் பண்ணலாம். இதை பாருங்கள், கருவாடு வந்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே முள்ளு நான் எடுத்துட்டேன் முடிஞ்ச வரையிலும். ஒரு சில மீன்களில் மட்டும், சாரி ஒரு சில கருவாட்டில் மட்டும் முள் இருக்குது. நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிரேவி வந்து லைட்டாக திக்காக ஆகட்டும், கொதி வரட்டும், அது வரலாம் வெயிட் பண்ணலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நல்லாவே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் கருவாடை உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் சுடுதண்ணி போட்டு தான் வந்து கருவாடை வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கருவாடை எடுத்துக்கிட்டாலுமே வந்து சுடுதண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் இருக்க உப்பு எல்லாமே வந்து அதிலே கொஞ்சம் போயிடும். லைட்டாக வந்து உப்பு இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து தொக்கு ரெடி ஆகிடுச்சு, கருவாடு தொக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரச சாதம், சாம்பார் சாதம், அப்படி இல்லைன்னா நம்ம சுட சுட சாதம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
சுட சுட ரைஸ் வச்சு அது கூடவே நம்ம நல்லா வறுத்து எடுத்திருக்க நல்லா சூப்பராக இருக்க கருவாடு தொக்கை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணி நல்லா பூண்டுனா வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சொல்கிறதுக்குள்ளே என் நாக்கில் எச்சில் வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். ம்.